Samayal with Sharon subscribers எல்லாருக்கும் வணக்கம். புதுசாக வந்த சப்ஸ்கிரைபர்ஸ்க்கு welcome. இன்றைக்கி நம்ம பலாக்காயில் பிரியாணி செய்ய போகிறோம். எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாமா? ஸோ பலாக்காய் பிரியாணிக்கு ஃபஸ்ட்டு நம்ம அரிசி ஊற வச்சிடலாம். நான் 2 கப் பாஸ்மதி அரிசி எடுத்திருக்கேன். இது 250 ml cup. So இதில் நான் 2 கப் எடுத்திருக்கேன். இதை 2 முறை கழுவி ஒரு 20 நிமிஷம் ஊற வச்சிடலாம். இப்போ 2 முறை கழுவிட்டேன். இதை ஊற வச்சிடலாம். இப்போ அடுத்து பிரியாணிக்கு ஒரு பவுடர் ரெடி பண்ண போகிறோம். எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஸோ இதுக்கு ஒரு பேனில் ஒரு டேபிள் ஸ்பூன் தனியா, ஒரு பட்டை, ஒரு கருப்பு ஏலக்காய். உங்ககிட்ட பச்சை ஏலக்காய் இருந்தால் 2 சேர்த்துக்கோங்க. அன்னாசி பூ நான் பாதியாக வெட்டி வச்சுருக்கேன். 2 கிராம்பு, ஒரு பிரிஞ்சி இலை, ஒரு டீஸ்பூன் மிளகு, ஒரு டீஸ்பூன் சோம்பு. இது கூட ஒரே ஒரு மராத்தி மொக்கு. இதுதான் நம்ம பிரியாணிக்கு போட போகிற மசாலா. நான் இதில் சில்லிஸ் ஏன் சேர்க்கலன்னா நம்ம சில்லி பவுடர் எப்படியும் சேர்க்க போகிறோம், அதனால சேர்க்கல. இது நல்லா வாசனை வருது. இதில் கொஞ்சமாக நான் முந்திரி பாதாம் சேர்க்குறேன். உடச்சி வச்சுருக்கேன். ஒரு 4 முந்திரி 4 பாதாம். நல்ல ஒரு அருமையான டேஸ்ட் கொடுக்கும். இப்போ எல்லாம் நல்லா வறுபட்டுருச்சு, நல்லா கலர் சேஞ்ச் ஆகிருக்கு பாருங்கள். இப்போ இதை நான் மிக்ஸி ஜாரில் போட்டு பவுடர் பண்ணிட்டு வந்துடுறேன். ஸோ இதுக்கு ஃபஸ்ட்டு தேங்காய் எண்ணெய் நல்லா கையில் தடவிக்கோங்க. ஏன்னா அதோட பால் கண்டிப்பாக ஒட்டும். இந்த மாதிரி வேலைலாம் உண்மையாகவே நான் செய்யறதில்ல. ஸோ இப்போ வந்து நான் ஹெல்ப்புக்கு வந்து என்னோடய ஹஸ்பண்டை கூப்பிட போகிறேன். என்னால் இதை கட் பண்ண எப்பா முடியல. இப்போது அவர் கண்டினியூ பண்ணுவார். ஏய் சக்ஸஸ்! என்ன தடவிக்கிட்டீங்களா? இப்போ நீங்களே எப்படி கட் பண்ணணும், இது பீஸ் பீஸாக கொஞ்சம் எப்படி கட் பண்ணணும்னு கட் பண்ணி காமிச்சிருங்க ப்ளீஸ். ஸோ இந்த மாதிரி தோலை ஈஸியாக கட் பண்ணிக்கலாம். ஆனால் நான் ஈஸியாக பண்ணல, என் ஹஸ்பண்ட் தான் பண்ணிகிட்ருக்காரு. ஸோ நம்ம ஆள் தான் கட் பண்ணி கொடுக்குறாரு. ஸோ இன்றைக்கி அப்பா அவைலபிலிட்டி இல்லாததுனால கணவர் லஞ்சுக்கு வந்தார். ஸோ யூஸ் பண்ணியாச்சு. இதில் ஆக்சுவலி ஒரு ஸ்பூன் தயிர் போட்டு கலந்துக்கிட்டிங்கன்னா கருப்பாகாமல் இருக்கும். நம்மளது கலர் சேஞ்ச் ஆனதுக்கு காரணம் என்னென்னா, என் ஹஸ்பண்ட் வந்து கட் பண்ணுறதுக்குள்ளே அது கடகடன்னு கலர் மாறிடுச்சு. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா அரிசி கழுவின தண்ணியில் ஒரு 2 டீஸ்பூனுக்கு நான் தயிர் சேர்த்து அதில் தான் சேர்த்துருக்கேன். ஸோ கட் பண்ணி வச்சுருக்கிற பலாக்காயை நம்ம இந்த மாதிரி ப்ரெஷர் குக்கரில் ஒரு 2 விசிலுக்கு விட்டு எடுத்துக்கலாம். நீங்கள் மட்டனுக்கு என்னென்ன ப்ராசஸ் பண்ணுறீங்களோ அதே மாதிரி தான். அரை டீஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு டீஸ்பூன் காஷ்மீரி மிளகாய்த்தூள், ஒரு டீஸ்பூன் கல்லுப்பு. இது கூட ஒரு டீஸ்பூன் எண்ணெய் ஊற்றிட்டு, இஞ்சி பூண்டு பேஸ்ட் தேவையில்லை, தண்ணி மட்டும் ஊற்றிக்கிட்டால் போதும். கொஞ்சமாக முழுகிற அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. ரொம்ப முழுக தேவையில்லை, இந்த அளவுக்கு இருந்தால் போதும். இந்த மாதிரி லைட்டாக ஷேக் பண்ணிவிட்டு 2 விசில் விட்டு எடுத்துடலாம்.
நான் ஆன் பண்ணிட்டேன் ஸ்டவ்வை. இப்போ பார்த்தீங்கன்னா காய் நல்லா 2 விசிலே சூப்பராக வெந்திருக்கு. 2 விசிலுக்கு மேலே கண்டிப்பாக கொடுக்காதீங்க. இதை நான் இப்போ ஆயிலில் ஃப்ரை பண்ணி எடுத்துக்க போகிறேன். வேக வச்சதை உடனடியாக ஆயிலில் போட்டிங்கன்னா தெறிக்கும். நான் டிஷ்யூ பேப்பரில் கொஞ்ச நேரம் போட்டு வச்சு அதுக்கப்புறம் தான் இப்போ ஃப்ரை பண்ணுறேன். நீங்கள் ஃப்ரை பண்ணாமல் கூட டைரெக்ட்லி பிரியாணி செய்யலாம். It's completely optional. But fry பண்ணோன்னா கொஞ்சம் இந்த மட்டன் பீஸ் மாதிரி ஒரு ஃபீல் கிடைக்கும். ஸோ இது இந்த அளவுக்கு ப்ரௌன் ஆனதே போதும், நம்ம தனியாக எடுத்து வச்சிடலாம். நீங்கள் மட்டன் சுக்காலாம் பண்ணுவீங்கல்ல, அதை கூட இந்த மாதிரி பீசஸில் கட் பண்ணி நீங்கள் செஞ்சீங்கன்னா சூப்பராக இருக்கும். ஸோ இதே மாதிரி நான் இன்னும் ஒரு பேட்ச் வச்சுருக்கேன், அதையும் ஃப்ரை பண்ணி எடுத்துக்க போகிறேன். ஸோ இப்போ நம்ம பிரியாணி பண்ண ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். இது ஆக்சுவலி பெரிய ப்ராசஸ் நினச்சி பயப்படாதீங்க. நான் ஃப்ரை பண்ணோம் இல்லையா ஆயில், அதே தான் யூஸ் பண்ணிக்கிறேன். ஒரு 5 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கிறேன், இல்லை ஒரு 1/4 கப்னு வச்சுக்கோங்க. இப்போ எண்ணெய் காஞ்சிருச்சு. ஒரு பிரிஞ்சி இலை, ஒரே ஒரு பட்டை, ஒரு ஏலக்காய், ஒரு கிராம்பு, அரை டீஸ்பூன் சோம்பு, அரை டீஸ்பூன் சீரகம். இது ஒரு நிமிஷம் வதக்கிட்டு நம்ம இப்போ வெங்காயத்தை சேர்த்துடலாம். நான் 2 மீடியம் சைஸ் வெங்காயம் எடுத்திருக்கேன். இது கூடவே 4 பச்சை மிளகாயும் சேர்த்துக்கிறேன். வெங்காயம் நல்லா கலர் மாதிரி வரணும். ஸோ இப்போ வெங்காயம் நல்லா வதங்கியிருக்கு. இப்போ இதில் நம்ம ஒரு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கலாம். ஸோ இஞ்சி பூண்டு சேர்த்து நம்ம ஒரு 2 நிமிஷம் வதக்கிட்டு, ஸோ இஞ்சி பூண்டு சேர்த்து வதக்கி ஒரு 2 நிமிஷம் இருக்கும். இப்போ நம்ம புதினா கொத்தமல்லி சேர்த்துடலாம். ஒரு கை புதினா, ஒரு கை கொத்தமல்லி, இது கூடவே 2 சின்ன தக்காளி சேர்த்துக்கிறேன். தக்காளி கொஞ்சம் குழஞ்சி வெந்து வரட்டும். இப்போ தக்காளி ஓரளவு குழஞ்சி வெந்து வந்திருக்கு. இப்போ இதில் 4 டேபிள் ஸ்பூன் தயிர் சேர்த்துக்கிறேன். இப்போ இதில் நம்ம அரைச்சி வச்சோம் இல்லையா பிரியாணி மசாலா, அதை நம்ம இதில் சேர்த்துக்க போகிறோம். இது கூட மிளகாய்த்தூள் மட்டும் சேர்த்துக்கிட்டா போதும். நான் 1 டீஸ்பூன் மிளகாய்த்தூள் சேர்த்துக்கிறேன். அரை டீஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கிறேன். நான் 1 டீஸ்பூன் தான் கல் உப்பு சேர்த்துருக்கேன். நீங்கள் நார்மல் உப்பு சேர்க்குறதா இருந்தால் 1 டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இப்போ மசாலா ஏற்கனவே நம்ம ட்ரை ரோஸ்ட் பண்ணி அரைச்சதுனால ரொம்ப நேரம் வதக்க வேண்டியதில்லை. ஒரு 2 நிமிஷம் வதக்குனா போதும். இப்போ இதில் நம்ம ஃப்ரை பண்ணி வச்சுருக்கிற பலாக்காயை சேர்த்துடலாம். இதை சாப்பிட்லாமா, இது எடிபிளா, இது வயிறு வலிக்காதா அப்படிலாம் கேட்காதீங்க. அப்படிலாம் ஒன்றுமே இல்லை. நீங்கள் அப்படியே இதை சமைச்சு சாப்பிட்லாம், ஒன்றுமே ஆகாது. நம்ம இப்போ பழம்னு பார்த்தீங்கன்னா அதில் பெரிய பெரிய அந்த தோல் மாதிரி இருக்கும், அதை சாப்பிட்டா வயிறு வலி வரும்னு சொல்லுவாங்க. பட் இது பிஞ்சுன்றதுனால ஒரு பிரச்சனையும் இல்லை, நீங்கள் அப்படியே சமைச்சு சாப்பிட்லாம். ஒரு 5 நிமிஷம் நம்ம மூடி போட்டு வைப்போம். இப்போ ஒரு 5 நிமிஷம் மூடி வச்சுருந்தோம் இல்லையா, இப்போ தண்ணி சேர்த்துக்கலாம். நம்ம 2 கப்புக்கு அரிசி அளந்திருக்கோம். ஸோ 4 கப் தண்ணி நான் அளந்து வச்சுருக்கேன். அதை நான் உள்ளே சேர்த்துக்கிறேன். இப்போ கலந்துட்டு ஒரு கொதி வந்ததும் அரிசி சேர்த்துடலாம். உப்பு மட்டும் செக் பண்ணிக்கோங்க. மூடி போட்டு வைக்கலாம்.
ஒரு கொதி வரட்டும். இப்போ தண்ணி கொதிச்சிருச்சு. இப்போ நம்ம ஊற வச்சுருக்கிற 2 கப் பாஸ்மதி அரிசியை வடிகட்டி சேர்த்துருங்க. அரிசி சேர்த்து ஒரு கொதி நல்லா வரட்டும். அதுக்கப்புறம் நம்ம மூடி போடலாம். ஸோ இப்போ அரிசி இந்த மாதிரி உங்களுக்கு தெளிவாக மேலே தெரியும் போது கொஞ்சமாக புதினா கொத்தமல்லி கூடவே கொஞ்சம் நெய் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ மூடி போட்டுட்டு ஒரு 5 நிமிஷம் இப்படியே இருக்கட்டும். அதுக்கப்புறமா கடைசி 10 to 15 minutes நம்ம தம்மில் போட போகிறோம். ஸோ இப்போ ஒரு 5 மினிட்ஸ் ஆயிடுச்சு. இதை எடுத்து வச்சுட்டு நம்மளுக்கு தேவையில்லாமல் ஏதாவது இருக்கிற ஒரு தோசைக்கல் மேலே தம்மில் போட்டுடலாம். மீடியம் ஃப்ளேமில் சூடு பண்ணிக்கோங்க. ஒரு 15-20 மினிட்ஸ் லோ ஃப்ளேம்லேயே வேகட்டும். ஸோ ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா ஒரு 6 to 7 minutes நம்ம சாதாரணமாக மூடி போட்டு வச்சுருந்தோம். அதுக்கப்புறம் தம்மில் ஒரு 20 நிமிஷம் இந்த மாதிரி ஒரு தோசைக்கல் மேலே வச்சோன்னா அடியும் ரொம்ப பிடிக்காது, நல்லா சாஃப்டாக உதிரி உதிரியாகவும் இருக்கும், நல்லா வெந்தும் வரும். ஸோ கரெக்டாக ஒரு 20 மினிட்ஸ் நான் அப்படியே விட்டுட்டேன். ஸ்டவ்வும் ஆஃப் பண்ணியாச்சு. செம்மையாக நல்ல கம கமன்னு வாசனையாக இருக்குது. நல்லா உதிரி உதிரியாகவும் அரிசி ரெடியாக இருக்குது பாருங்கள். உள்ள மட்டன் இருக்கிற மாதிரி அந்த ஃபீல் இருக்குது. நீங்கள் கூட கண்டிப்பாக ட்ரை பண்ணணும். இதே மாதிரி நாங்கள் வந்து பலா கொட்டையிலையும் நாங்கள் செய்வோம். இந்த பலாப்பழத்தில் இருக்கோம் இல்லையா, அந்த கொட்டையும் எடுத்து சீடு எடுத்து நாங்கள் பிரியாணி பண்ணுவோம். ஸோ நம்ம பிரியாணி டக்கராக ரெடி ஆயிடுச்சு. நல்ல வாசனையாக இருக்குது. அதுக்கு அந்த பிரியாணி மசாலா ஒரு காரணம். ரொம்ப ரொம்ப ஃப்ளேவர்ஃபுல்லாக இருக்குது. இந்த பிரியாணி கலரே எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. எப்படி ஒரு ஹோம்மேட் பிரியாணி இருக்குமோ அதே மாதிரி இருக்குது. ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குது. ஸோ டக்கரை நம்ம பிரியாணி செமையாக ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக எல்லோரும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ நல்லா சுட சுட இந்த பிரியாணியை தயிர் பச்சடி இல்லை கத்திரிக்காய் பச்சடியோட சர்வ் பண்ணுங்கள். பார்க்குறதுக்கு உங்களுக்கு மட்டன் மாதிரி இல்லை, ஆக்சுவலி சாப்பிட்றதுக்குமே நல்லா சாஃப்டாக நல்லா இருக்கும். Nothing to worry. இது வரைக்கும் ட்ரை பண்ணாதவங்க கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ இது கூட நான் கத்திரிக்காய் பச்சடி வச்சு சர்வ் பண்ண போகிறேன். அப்படி அள்ளி சாப்பிடுங்க, செமையாக இருக்கும் பாருங்கள். ஸோ டேஸ்டிங் டைம் எக்ஸலண்ட்டாக இருக்குது. ஆனால் இது தெரிஞ்சுக்கிறதுக்கு நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணணும். அப்படியே ட்ரை பண்ணும்போது மறக்காமல் ஸ்டவ்வோடு சமைக்கும் போது கொஞ்சம் லவ்வோடு சமைச்சிங்கன்னா சுமாராக இருக்கிற சமையல் கூட சூப்பராக இருக்கும். எப்படி?